உள்ள போயிடுச்சு.
நண்பன் பார்த்தீங்கன்னா எதையோ பிடிச்சி ஆட்டிகிட்டு இருக்கிறானேன்னு பார்க்காதீங்க. அவன் தேட்டருக்கு வந்து கூண்டு போட்டுட்ருக்குறோம். நாங்களாக வந்து தார்பாய் தைச்சிட்ருக்குறோம். தார்பாய்னா இதுதான் தார்பாய். இந்த மாதிரி தார்பாய் நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. நண்பன் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா பாயை சரக்குன்னு உருவி படுத்துக்குவான்.
அண்ணா அண்ணா அது கிழிக்காதண்ணா, இப்படியே வச்சு தைச்சிக்கலாம்ண்ணா.
அப்படிலாம் வைக்காதடா.
யார் நானி நீ
நாளைக்கு குப்பை ஓட்டுறது இருக்குது. நண்பன் பார்த்தீங்கன்னா தார்பாய் போட்டுட்ருக்கிறான்லாம்.
கம்முன்னு இரானா சித்த நேரம்.
சுருட்டி சுருட்டி தைச்சி சரியா போயிடும்.
ஐயா நீ சித்த நேரம் கம்முன்னு வீட்டுக்கு போயா.
டேய் செய்டா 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 செய்டா.
நண்பா இங்கே பாருங்க
டேய் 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 ஹோட்டலு ஏன்டா நீ சோ
நண்பா, அது பின்னாடி இருக்கு நண்பா, சுருட்டி வச்சுக்கலாம். அப்படியே அப்படி
அது இல்ல அது இல்ல பாஸ், அந்த சைடு அதிகமாக இருக்கு, இந்த சைடு கம்மியா இருக்கு பாஸ்.
துள்ளி மயிறுடா டேய். இந்த மோட்டர்காரன் பேச கேட்டு இருடா டேய், ஏன்டா துள்ளி மயிறு பண்ற, இருடா.
நண்பா. நண்பா இதுக்கு தான் நான் வரணும்னு வர்றதுக்கு முன்னாடியே இப்படி போட்டு தைச்சு.
இருங்களா இருங்களா ஒரு நிமிஷம் இருங்களா.
இரு இரு, நான் இங்கே இழுத்து பிடிக்கிறேன் பாரு. ஒரே ஒரு குத்து மட்டும் குத்திரு, என் ஆசை தீரடா.
எப்படி எப்படியா
ஆ எங்க குத்த?
ஏய் ஜேசிபி ஆடுதுடா, ஜேசிபி ஆடுது
ஆ சேஜிப்பு தெரில யார் தருதுன்னு. சொக்க பண்ணனது இல்லை, சொக்க பண்ணனதெல்லாம் அங்கே.
வீடியோ எடுத்துட்டு இருக்கிறியா?
ஒரு நிமிஷம் புடுறா.
ஆமாம், வீடியோ ஆனில் இருக்கு.
நான் வீடியோ ஆன்ல வண்டி எடுத்துட்டு இருக்குதுடா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து டாப் தேய்ச்சிட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ
எங்கள் எங்கள் ப்ரோவோட வண்டி ஸ்ரீ என்னது K D village ride, K D
Sri agency.
ஏய் நண்பா மூடிட்டு அந்த இதை வாங்கி புடி ஒரு நிமிஷம்.
village rider Sridhar.
அரே அந்த மர்றா சஞ்சய்
ஏ ஆ நண்பா என்ன ஏஜென்சி சொல்லு நண்பா.
இது புடிங்க பை, இப்படி புடி பை. அது அருள்முகு அருள்முருகன்.
நண்பா நீ சொல்லு நண்பா. ஓன்
மூடு மூணு எல்லாம் வாங்குறா.
ஏய் சித்த நேரம் கம்முன்னு இருந்தே நீ அடிச்சுனியாமா.
ஏன் நண்பா?
அட பைத்தியக்காரா, மாட்டி பார்க்கலாம்.
அவன் அவன் மடிப்பா பாடுற சின்ன பையன் சுத்த நேரம் கம்முன்றே. அவன் பாடுறா, கரெக்டாக மடிச்சிட்டான்டா. பாடுறா.
எங்கே இதுக்கு முன்னாடி படத்தை தச்சிட்டு இருந்துட்டு போன அடிக்குது.
டேய் நண்பா, நீ ஏழு ரூபா வேஸ்ட்டு நண்பா நீ. அவரா பாக்குறது வேறு.
ஏய்
தம்பி அண்ணன் கையிடா.
எங்க இங்கே சிக்கு போட்டு கிடக்குது. விடுனா அதை விடுண்ணா
ஏய் விடாதடா நண்பா, இருற ஒரு நிமிஷம்
இல்ல தம்பி,
பாய், விடு பாய். அது எங்கேயோ சிக்கு போட்டுட்டு இருக்குது பாய். கோணூசி மாட்டிக்கிச்சு பாய் எங்கேயோ.
உடம்பு ஐயால எங்க எங்கேயோ போட்டுருக்குறான்டா.
உண்ணா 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 உள்ள போயிடுச்சுண்ணா. விடு, கோணூசி மட்டும் ஊத்துடு. கோணூசி புடி.
ஒரு கோணூசி கூட பிடிக்க முடியல நீலாம். ஏ சரி விடு, அப்படின்னு சொல்லி தொலைய வேண்டியதானே.
இங்க ஒரு கையில பிடிச்சிட்டு இருக்கிறேன், இங்க ஒரு கையில பிடிச்சிட்டு.
வாயில கொலக்கட்டையே வச்சுக்கிறேன்.
கோணூசி பேரு
தம்பி நீ போறதுக்குள்ள அவன் சில்லி மூக்கு உடைப்பேன்னு எனக்கு என்னமோ தெரிஞ்சு போச்சு. ஆகுன்னா கையை கையை மூக்குக்கு ஆ மூக்குக்கே கொண்டு போற.
ஐயா
என் நண்பன் பாவம்.
நம் நண்பன் மாவன் சொல்லாத, கம்பெனி கால் இல்லைன்னு சொல்லு.
ஆமா, ஆல்ரெடி கண்ணுல ஒருத்தன் வியாதி, அப்புறம் மூக்குல ஒருத்தன் வியாதி. என் கூட சேர்றவனுங்க எல்லாருமே அப்புறம் போய் படுத்துக்குவானுங்க.
நீ என்ன படுக்கலையா? அந்த நீ சந்தோஷப்படு.
நண்பா அதான் தம்பி எனக்கும் தெரிய மாட்டேங்குது. நான் ரொம்ப நிதாட்டுக்குது.
இங்க இங்க ஏற்கனவே ஒரு கண்ணு பால்ட்டில் தான் உட்காந்துட்டு இருக்குது.
யார் அவனா?
அவரே தான், வேற யாரு?
நண்பா என்னடா உன்னை எப்படி சொல்றான்?
ஏய் ஒன்று
<laughs>
நண்பா, நாளையிலேருந்து அப்படியே நெவுல்லே உட்காந்து ஓட்டுவேன் பாய் போட்டு. திருப்பி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குப்பவழிக்கு கிளம்பிட்டோம். நண்ப வண்டிக்கு ஏர் செக் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்படியே நம்ம வண்டிக்கு ஏர் பிடிச்சிட்டு போகலான்ட்டு. நண்ப வண்டியில் காற்றே இல்லை. இந்த டாப் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ஃபுல்லாக உட்காந்து தைச்சி போட்டோம். நல்லா இருக்கா? போன டைம் குப்பவழிக்குள்ளே நண்பன் வெயிலே இருந்தான். அதனால் நேற்றுக்கு எல்லாம் சேர்ந்து இந்த டாப் ஹெவி டாப் பெங்களூர்லேருந்து பெங்களூர்லேருந்து இம்போர்ட் பண்ணிக்கிறோம். தெரியுதா? ஒ ஒரே ஆடு கூட ஆடாது, அப்படியே அப்படியே கன் மாதிரி நிற்கும். எல்லா வண்டிக்கும் காற்று பிடிச்சிட்டு டீசல் அடிக்கணும். நண்பா டீசல் அடிக்கணும்ல? என் வண்டிக்கெலாம் இல்லை, நான் ஆயிரம் ரூபாய்க்கு அடிக்கணும். நாங்கள் டீசல் அடிச்சுட்டு கிளம்பிடுவோம். என் வண்டியில் எல்லாம் சுத்தமாக காற்றே இல்லை. மின்னா டயரில் அப்படியே அம்முங்கின மாதிரி இருக்குது. எல்லா வீலுக்கும் கொஞ்சம் காற்று பிடிச்சிட்டு கிளம்பலாம். டீசல் பங்கில் டீசல் அடிச்சுட்டு வண்டிக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய்க்கு டிஸ்கவுண்ட்டோட டீசல் அடிச்சுட்டு கிளம்பிட்டோம். பக்கமாக காட்டுக்கு பக்கமாக வந்தாச்சு. நண்பன் பின்னாடி வரான். இந்த கழுத்தரத்தில் போகிறதுக்குள்ள தான் உயிர் போய் உயிர் வருது. கட்டமட்டா கட்டமட்டா கட்டமட்டான்னு வா. ஏய் ரிவேஸ் போடா நண்பா. இங்க பாரு, லைட்டா செக் பண்ணிட்டு
அங்கேயே வாடி இறங்கிட்டு அது லைட்டா எடுத்து வரல.
இங்க பாரு, லைட்டா முன்ன லைட்டா செக் பண்ணி செக் பண்ணி ஊத்தினா அங்க பின்னாடி இப்படி கிராஸா போட்டான்.
ஈரண்டா, அப்படியே வண்டி நீட்டா போயிருக்கா. நீ போடா, போய் நோட் பண்ணா.
போலாயிரு நண்பா. என்ன நண்பா பண்றது? நிறைய பிடிச்சிட்டு வந்திருந்தேன்னா நான் சிக்கி இருப்பேன் நண்பா.
ஏய், அவர் என்ன அங்கே முன்னாடி எடுத்து எடுத்து போடுறா. லைட்டா போயிட்டு எடுத்து விட்றா போதும்.
ஈரத்துக்கு அதுவும் உக்காந்திக்குது.
கூட்டு அளவுக்கு ஏ ஏகுது கிழிச்சு கிழிச்சு பார்த்தா
கூண்டா கிளியில கிளியில நண்பா. அமெரிக்கா கூண்டுன்னா அப்படித்தான்டா இருக்கும்.
போதும், இருந்தா பார்க்கலாம்.
கம்பு லோடு அதிகமாக கொடுக்காதடா.
நண்ப வண்டி அப்படியே போஞ்சு போச்சு. அப்படியே முன்னாடி பம்பரில் அப்படியே முட்டி லைட்டாக அப்படியே டோ பண்ணி வண்டி வெளியில் எடுத்தாச்சு. அவன் குப்பையை கொட்டிட்டு வரேன்ட்டு அப்படியே குப்பையை கொட்டுறான், ரிவேர்ஸில் கொட்டிட்டு வரேன்ட்டான். அதுக்குள்ளே போய் நீ லோடு போடுறா அப்படின்னு சொல்லி விட்டான். சரி அவன் வர்ற வரைக்கும் என்ன வேலை, நான் போய் லோடு பண்ணிட்டு வந்துடலாம். நான் போய் அதுக்குள்ளே இன்னொரு டைம் லோடு பண்ணிட்டு வரல. இப்போ மூணு மூணு ஆறு நடை கொண்டாந்து கொட்டிக்கிறோம். இப்போ அடுத்து தான் நாலாவது நடை போகுது. இது நாலாவது நடை. அதான் லோடு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எங்கடா முதல்ல ஏன்டா வீடியோ எடுக்கலன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிவேர்ஸ் வர்றதுக்குள்ளேயே எங்களுக்கு டங்குவார் கலண்டுருது. ரிவேர்ஸ் வந்துட்டு திருப்பி அங்கே இன்ன வரைக்கும் வண்டி பாஞ்சு போய் ஃபஸ்ட்டு என் வண்டி பாஞ்சு போச்சு, திருப்பி அவன் வண்டி பாஞ்சு போச்சு. எப்படியோ இழுத்துட்டு வரதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுது. இன்னும் இன்னும் ஒரு நடை வரும்னு நினைக்கிறேன். நண்பனுக்கு ஒரு நடை கரெக்டாக இருக்கும். ஓ, அவன் வந்தால் தான் தெரியும். நான் வர்றதை நான் கிளம்புறதுக்குள்ளே பாருங்கள், கரெக்டாக அவன் வந்து இங்கே நின்றுவான். அஞ்சே நிமிஷம், அஞ்சு நிமிஷம் கூட கிடையாது, டப்புன்னு வந்துடுவான். என்ன அதுக்குள்ளே வந்த மாதிரி சவுண்டு கேட்குது. பொயின்னு வந்து ரிவேர்ஸ் விட்டுருவான். சொன்ன மாதிரியே வந்துட்டான். அடுத்த அஞ்சே நிமிஷம்தான் வந்துடுவான். எனக்கு அவ்வளோதான். லோடு பக்கமாக போட்டாங்க, இன்னொரு ஒரு பக்கெட் போட்டாங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. அவ்வளோதான். அந்த தலைக்கு நாலு நடை ஓட்டிக்கிறோம். எல்லா குப்பையும் கொண்டாந்து கொட்டியாச்சு. நண்பன் ஏதோ அங்கே கொட்டிகிட்டு இருக்கிறான். ஏதோ செல்ஃப் ஆகல அப்படின்ட்டு இருந்தான். என்ன பண்ணான்னு தெரில. அவன் வண்டி தான் பயங்கரமாக கோளாறு கொடுக்குது. என்னாச்சுன்னு தெரில. போய் பார்த்துட்டு அவ்வளோதான் கிளம்ப வேண்டியதான்.